இந்த வீடியோல மிக அழகான ஒரு தெய்வீக காதல் கதையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, வள்ளி முருகன் திருமணம், அவர்களின் அற்புதமான காதல் கதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வள்ளி மலையரசன் வேடர் சமூகத்தில் பிறந்த ஒரு அழகிய பெண். இயற்கையின் மத்தியில் வளர்ந்தவள். நேர்மை, துணிவு, மானுட பாசம் இதெல்லாம் அவளின் உள்ளத்தில் நிறைந்திருந்தது. சிறுவயதில் இருந்து மான் கூட்டத்தோடு விளையாடி காட்டின் அமைதியிலும் சக்தியிலும் மூழ்கி வளர்ந்தாள். அதே நேரத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியின் இரண்டாவது மகனான முருகப்பெருமான் வள்ளியின் அழகு, அவளின் எளிமை ஆகியவற்றை பற்றி கேட்டதும் அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் வள்ளி மிகவும் வெட்கம் உள்ளவள். அந்நியர்களிடம் பேசுவதற்கு தயங்குவாள். எனவே நேராக சென்று பேசினால் அவள் ஏற்க மாட்டாள் என்று முருகன் புரிந்து கொண்டார். அதனால் முருகன் பல வேடங்களில் வள்ளியை சந்திக்க தொடங்கினார். ஒரு நாள் முருகன் ஒரு முதியவராக மாறி வயலில் நிற்கும் வள்ளியிடம் தண்ணீர் கேட்டார். மனிதநேயம் நிறைந்த வள்ளி உடனே தண்ணீர் கொடுத்தாள். அப்போது அந்த முதியவர் சிரித்துக்கொண்டு, நான் உன்னை மணக்க வந்தவன் என்று கூறி வள்ளியை பயந்து ஓடவிட்டார். இதை பார்த்த முருகன் தனது அண்ணன் விநாயகரின் உதவியை நாடினார். உடனே கணேசர் ஒரு பெரிய யானையாக மாறி வள்ளியை நோக்கி ஓடியதும் யானையை கண்டு பயந்த வள்ளி அந்த முதியவரிடம் என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்டாள். அப்பொழுது முருகன், நான் உன்னை காப்பாற்றுவேன், ஆனால் நீ என்னை மணக்க சம்மதிக்க வேண்டும் என்று சொன்னார். பயமும் பாசமும் கலந்த அந்த நொடியில் வள்ளியின் மனம் திகைத்தது. முன் நின்றவர் சாதாரண மனிதர் அல்ல, அவரை தேடி வந்த தெய்வமே என்று உணர்ந்தாள். உடனே சம்மதித்தாள். அதன் பின் வேடர் மரபின் அழகான முறையில் மலைமகளின் ஆசீர்வாதத்தோடு இயற்கையின் மத்தியில் வள்ளி முருகன் திருமணம் மிக விமர்சையாக நடந்தது. நன்றி.